Hello friends, welcome to government job ideas. So Tamil Nadu அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டைப்பிஸ்ட் உட்பட வந்து உங்களுக்கு பல விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதே உங்களுக்கு நேர்காணல் மூலியமாக தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வேரியாகும். ஸோ இதில் வயது வரும்போது குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 4th நவம்பருக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலிருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேமு, உங்களோட தந்தை பேர், உங்களோட முகவரியிலேருந்து, உங்களோட ஆதார் எண்ணிலேருந்து, உங்களோட பாலினம், ஸோ திருமணம் ஆனவரான்னு கேட்டிருக்காங்க, ஜாதி, மதம், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். 100 ரூபாய் செலுத்தி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து வாங்குறீங்களா, அந்த ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ரசீது எண்ணுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாள், அதோட அமௌண்ட்டு என்னங்கிறத கரெக்டாக அதில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டாச்சுடாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு நீங்கள் இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணிகைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பதிவு தபால் மூலம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4th நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இங்கேயே வந்து பாருங்கள், உங்களுக்கு கொடுத்துருக்காங்க 4th November தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். பதிவு தபால் மூலம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேர்காணல் வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது தகுதியான நபர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை வரவேற்கப்பட்டு அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நேர்காணல் நடைபெறும் நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் ஸோ முன்னதாக உரிய அசல் சான்றிதழோடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் வந்து நேரில் வந்து ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாரும் நேரில் வந்து அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பதவிக்கு மட்டும் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. வயது வரம்புனா குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் வந்து 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனைகளை வந்து கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஸோ உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது நாதஸ்வரம் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ சேலரி வந்து 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சேலரி இருக்கும். தமிழ் வந்து எழுத படிக்க நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அந்த கோயிலோட பழக்க வழக்கங்கள் நடைமுறையெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாருங்கள், மேலம் கேட்டகரிக்கு வந்து 11,600லேருந்து 36,800 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கும் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அதுக்கடுத்து தட்டச்சர் டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் 15,300லேருந்து 48,700 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைப்ரைட்டிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. காவலர் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுக்கடுத்து நாதஸ்வரம் கேட்டகரியில் இன்னொரு கேட்டகரி, இதுக்கும் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். கோயில் பழக்க வழக்கங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கடுத்து பலவேலை கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் தட்டச்சர், துப்புரவாளர், இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கணினி இயக்குபவருக்குமே வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருக்கோயிலோட பழக்க வழக்கம் நடைமுறைகள் தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட கணினி அறிவியல் பட்டய படிப்பு ஸோ நீங்கள் சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷனை பற்றி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி செவிலியர் நர்ஸ் கேட்டகரி, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ ஓட்டுநர் கேட்டகரி, சித்த மருத்துவர் கேட்டகரி, இந்த மாதிரி வந்து போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வேரியஸ் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குறைந்தது வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சவங்க கூட நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 8th நீங்கள் பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக இந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்கள் சேலரியுமே வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 4th நவம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கோங்க. அப்ளிகேஷன் வந்து 100 ரூபாய் நீங்கள் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த அப்ளிகேஷனில் அந்த ரிசிப்ட்டுக்கான நம்பர் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸோ ஃபீஸு எல்லாமே பே பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அந்த பதிவு தபால் மூலம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.